ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளால மூணாறு பக்கமாக வந்து வந்துட்டோங்க. இப்போ நம்ம மூணாருக்கு தான் வந்து போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு டீ எஸ்டேட் இருந்துச்சு. சரி ஓகே, நம்மள இங்கே நின்று ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறேங்க. ஆனால் என்ன, கொஞ்சம் லைட்டாக மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. நச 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 மழை பெஞ்சே தான் இருக்குது. என்ன இங்கே கிளைமேட் எப்படி இருக்குது, அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் வேற லெவலில் இருக்குது. நாங்கள் கொடுத்துருக்க ரூம் வந்து இந்த ரூம் தான். நம்ம இந்த ரூம் தான் புக் பண்ணோம்.
நாங்கள் மூணாருக்கு எந்த வழியாக போனோம், நம்மளோட பட்ஜெட்டுக்கு எந்த ஹோட்டலில் தங்கினா பெஸ்ட்டாக இருக்குமோ, அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன மாதிரியான சாப்பாடெல்லாம் கிடைக்கும், அண்ட் then அங்கே என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, மூணாரில் எந்த இடத்துக்கெல்லாம் போனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வீடியோ போடுறேன். இது என்ன ஒரு வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து மூணாருக்கு போனோம். ஸோ மூணார் பற்றின ஒரு விளாக் தாங்க இது. இப்போ நம்ம மூணார் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன வழி சூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, மேக்ஸிமம் நம்ம எல்லோரும் சூஸ் பண்ணுற வழி உடுமலைப்பேட்டை டு மூணார், இந்த வழி தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ரிசர்வ் ஏரியாங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஒரு ஃபாரஸ்ட் வழியாக போகிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து அந்த அளவுக்கு ஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு கொடுக்கல. ரிசர்வ் ஃபாரஸ்ட்னாலும் நாங்கள் போகும்போது எந்த ஒரு அனிமல்ஸுமே வந்து பார்க்க கிடையாது. போகும்போதே பார்த்திங்கன்னா இந்த ஒரு மேம்பாலத்தை தாண்டி போகிற மாதிரி தான் இருக்கும். இங்கே அனிமல்ஸ்லாம் தண்ணி குடிக்க வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதாக பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. நாங்கள் போகும்போது வந்து இந்த ஒரு காட்டு பன்னியை தவிர்த்து நாங்கள் எதுவுமே பார்க்கலிங்க. ஆனால் நான் இன்ஸ்டாலாம் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லைனில் ஏகப்பட்ட யானை இருக்கிற மாதிரி வீடியோ போடுறாங்க. பட் நாங்களும் நினச்சி சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் எங்களோட அன்லக்கி நாங்கள் வந்து எந்த ஒரு அனிமல்ஸுமே பார்க்கல. அப்புறம் நாங்கள் போகும்போது ஃபுல்லாகவே ஒரு பனி மூட்டம் தாங்க. நாங்கள் போன நேரமாக என்னன்னு தெரில, லைட்டாக வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. பட் அந்த ஒரு கிளைமேட்டுமே நல்லா தான் இருந்துச்சு. அதாவது எப்படி சொல்கிறாங்க, அது ஒரு புதுவிதமான அனுபவம் தான். ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆன உடனே இந்த ஒரு ஊர் தாங்க. இந்த ஊர் பேர் மறந்துருச்சு. பட் உங்களுக்கு யாராவது நீங்கள் பார்த்துருந்தீங்க, நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். போகிற வழியில் ஃபால்ஸுக்கெல்லாம் வந்து பஞ்சமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட ஃபால்ஸுங்க, லெஃப்ட் ஆகட்டும் ரைட் ஆகட்டும் ஏகப்பட்ட ஃபால்ஸு. சும்மா மூணாறுன்றது எப்படி சொல்கிறதுங்க, எந்த பக்கம் திரும்பினாலும் தண்ணி ஓடுதுங்க. இப்போ கேரளா வந்து கடவுளோட சொர்க்கம், கடவுளின் தேசம் சொல்கிறதெல்லாம் வந்து நமக்கு உண்மையாகவே அது உண்மைதாங்க. அப்புறம் போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி டவுன் வந்துச்சுங்க. இந்த டவுன் வந்து என்ட்ரி ஆகிட்டு அதுக்கப்புறம் போனோம். இந்த டவுனோட பேர் வந்து மறையூர் என்னமோ சொன்னாங்க. அப்புறம் இங்கே கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே ஃபாரஸ்ட்டில் இந்த ஒரு கம்பி வேலி வந்து போட்டு வச்சுருக்குறாங்க. அதாவது இந்த கம்பி வேலி வந்து மனுஷங்களை பாதுகாக்கவா இல்லை அனிமல்ஸை பாதுகாக்கவான்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட். ஏன்னா நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகிறோனுங்களா. ஸோ அதனால வந்து அந்த கம்பி வேலி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவேங்க எவ்வளோ கிலோமீட்டர் இருந்தாலும் அத்தனை கிலோமீட்டருக்குமே போட்டு வச்சுருக்குறாங்க.
அப்புறம் நிறைய ரைடர்ஸ்லாம் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து இத்தனை நாளாக வீடியோவில் தான், அதாவது வீடியோலையும் படத்துலையும் தான் பார்த்துட்டு இருந்தேங்க கருப்பு கலர் ஆட்டோ. பட் இன்றைக்கி தான் வந்து நேரில் பார்த்தேன். அப்புறம் இந்த ஒரு ரெசார்ட் வந்து போகும்போதே சும்மா பயங்கரமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு. அந்த கேட்டு பார்த்தாவே சந்திரமுகி கேட்டு மாதிரி இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு போனோம். நான் இப்போ தான் சொன்னேனுங்களா, இந்த ஃபால்ஸுக்கெல்லாம் வந்து பஞ்சமே இல்லைன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு போனோம். நமக்கு அந்த குளிருக்கு வந்து எனக்கெல்லாம் கையுங்கால் விரைச்சிருச்சு, கண்ணமெல்லாம் தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அது எப்படின்னு தான் எனக்கு தெரியலைங்க. ஏன்னா மழையும் வந்து வந்துருச்சிங்களா, எனக்கெல்லாம் கை காலே அப்படியே நடுக்கம் எடுத்துருச்சு. அப்புறம் இவங்களையும் பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அந்த ஒரு பனி மூட்டத்தை வந்து பார்த்தாலே தெரிஞ்சிக்கலாம் எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எப்போ மழை வரும், எப்போ பனி பெய்யும், எப்போ என்ன கிளைமேட் எப்படி சேஞ்ச் ஆகுன்னு அவங்களுக்கே தெரியாதம்மா. அங்கே உள்ளவங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து பனிக்காலங்க, ஸோ வந்து கொஞ்சம் பார்த்து தான் போயிட்டு வந்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. எப்போவுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பஸ்ஸுங்க. நம்ம ஊரில் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு பிங்க் கலர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். இங் இந்த பைக்கில் போகிற ஒரு நாலு பேர் பார்த்திங்கன்னா எங்கள் கூடவே வந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணார் அங்கே டவுன் வரைக்குமே வந்தாங்க. ஸோ அவங்க கூட அப்படியே நாங்களும் போயிட்டோம். மூணார் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டீ, இந்த டீ எஸ்டேட்டு தாங்க. அந்த ரெண்டு பக்கமுமே தேயிலை தான் சொல்லுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி இந்த நெல்லெல்லாம் வந்து பயிரிடுறோமோ அதே மாதிரி கேரளாவில் வந்து இந்த தேயிலை பயிரிடுறது தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எப்போவுமே இந்த அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். நான் அவசரப்பட்டு இந்த எஸ்டேட்டுக்குள்ளே வேறு போயிட்டேன். ஒரு அட்டைப்பூச்சி கண்ணில் பார்த்ததும் பயங்கரமாக பயந்துட்டேன். அலறி அடித்து ஓடி வந்தது தான் மிச்சம். இது பார்க்குறதுக்கு தான் அழகாக இருக்குங்க. மழை பெய்யும் பார்த்தீங்கன்னா அந்த இடமெல்லாம் வந்து அப்படியே சறுக்குது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஓரளவுக்கு வந்து அந்த கடையில் இருக்கிற பக்கம் வந்து போய் ரீச் பண்ணிட்டேங்க. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டது கொஞ்சம் செரிமானமும் அந்த நன்னாரி சர்பத் தான் வாங்கி குடித்தோம். அப்புறம் அந்த நெருப்பெல்லாம் வந்து போட்டிருந்தாங்களா, ஓகே நல்லா எத்தமாக இருந்துச்சு.
Passion fruit water bottle Lay's biscuit வேஸ்ட்டுகளை வெளியே போறாங்க. வேஸ்ட் பாக்ஸ்ல போடுங்க sir. Chaya, coffee, bread omelette, Maggi, sweet corn, pineapple, mango, காடமுட்டை grape, மிளகா bajji, passion fruit water bottle, Lay's.
நம்ம ஊரெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து எப்படி பஸ்ஸு யூஸ் பண்ணுறோமோ இங்கே வந்து ஜீப்பெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சுங்க. நான் பார்த்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து ஜீப்பு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்ச நேரத்தில் வந்து மூணார் டவுன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்து வர்றாங்க சுற்றி பார்க்குறதுக்குங்க.
உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ. உளுந்தா ஒரு கோடி.
தீபம் பாரு.
പിന്നെ പക്കത്തിൽ வந்து ഇച്ചിരി ലേറ്റായാലോ?
என் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் தாண்டி வந்து சாப்பிட்றேங்க. அதை நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், என்ன அரிசியில் வந்து இத்துச்சூடு இருக்குது, ரேஷன் கடை அரிசி எது போட்டாங்களா அப்படின்னேன். இங்கெல்லாம் வந்து அப்படி தான் இருக்குமா சாப்பிடு அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அதான் புக் பண்ணியிருந்த ரெசார்ட்டுக்கு இந்த ஒரு பாலத்து வழியாக தான் போகணுங்க. எவ்வளோ ரெசார்ட் இருக்குது பாருங்க. நாங்கள் இங்கேருந்து சர்ச் பண்ணும்போது ஏதோ ரெசார்ட்டே இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த போர்டெல்லாம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே ரெசார்ட் நேம் தான். நம்ம போகிற வழியில் எல்லா பக்கமுமே வச்சுருப்பாங்க. நமக்கு அந்த ஒரு கவலை வேணாங்க, நம்ம போய் எங்கே தங்கணும் என்ன பண்ணணுன்ற கவலை தேவையில்லை.
ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ ரூம் நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அங்கே போகலாம். வாங்க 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 வாங்க. நமக்கு கொடுத்துருக்க ரூம் வந்து இந்த ரூம் தான். நம்ம இந்த ரூம் தான் புக் பண்ணோம். ஸோ இந்த ரூம்குள்ளே தான் போக போகிறோம். வாங்க. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காஃபி போடுறதுக்கு வந்து எல்லாம் வச்சுருக்குறாங்க. டீ மேக் பண்ணிக்கலாம், ப்ரூ தூள் ஒன்று, அதுக்கப்புறம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ டீ மேக் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு தண்ணி கேனு, வாங்க, எக்ஸிட் பாத்ரூமு. அப்புறம் பார்த்தீங்களா உள்ள டவலு, ப்ளஸ் நமக்கு ரெண்டு சோப்பு வச்சுருக்காங்க. எந்த சோப்பு வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாங்க வாங்க காட்டுறேன். இந்த இடத்துல லக்கேஜெல்லாம் வச்சுக்கலாம். ஆக்சுவலி லக்கேஜ் வந்து உள்ளே வைக்கணும், நான் இங்கே வச்சுட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, வாங்க காட்டுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த பேக்ரவுண்ட் வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். வாங்க போகலாம், வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா இந்த பக்கம் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த டீ எஸ்டேட் மாதிரி தான் இருக்குது. ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்னே சொல்லலாம். உண்மையாகவே வந்து ஒத்து பரமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒத்தோ ஒத்துங்க, வேற லெவலில் இருக்கு. அப்புறம் இங்கே உட்காந்துட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் ஜாலியாக உட்காந்துட்டு சூப்பராக ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இனி அடுத்து நாங்கள் டின்னருக்கு வந்து மெனு கொடுத்துருக்காங்க. என்ன சாப்பாடு செலக்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுவும் சொல்கிறேன், அப்புறம் பார்க்கலாம். பாய். வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம். மூணாறு டீ இருக்கு, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாமா? கலக்கிட்ட கலக்கிட்ட கலக்கிட்டே இருக்கிறேன்.
நல்லா சக்கரை கம்மியா இருக்குது, சக்கரை கம்மியா இருக்குது.
அப்படிதான் இருக்கும்.
பட் ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்கு. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்குது.
ம்.
Chapati plus chicken gravy, leg பீஸோட. அடுத்து ஒரு லெக் பீஸ்.
ஓகே.
நாங்கள் தங்கி இந்த ரெசார்ட் நேம் பார்த்தீங்கன்னா டி டேல்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட்டுங்க. மார்னிங் ஆறு மணிக்கு அதோட வியூ பாயிண்ட் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து சூரியன் பல்ல கட்டிகிட்டு இருக்கோம், ஆனால் இங்கே அப்படி தான் இருக்குது. அப்புறம் இந்த ரெசார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ரேட்டெல்லாம் இருந்துச்சுங்க.
திரும்ப.
அவ்வளோ ஹைஃபையான ரேட்டில் எதுவும் சொல்ல முடியாது. என்ன எனக்கு தென்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா சாப்பாடு மட்டும்தான் எல்லாமே கொஞ்சம் ரேட் எச்சா இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஹாய், மூணாருக்கு வந்தாச்சு. மூணாறுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரெசார்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு டீ எஸ்டேட் இருந்துச்சு. திரும்பவும் வந்து இந்த டீ எஸ்டேட்டுக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். உண்மையாவே கிளைமேட் வந்து பயங்கர ஜில்லுன்னு இருக்குதுங்க. ஸோ வந்து வெதர் செக் பண்ணிட்டு வாங்க, வேற லெவல்ல இருக்கு. ஸோ இன்னொரு ரவுண்ட் உங்களுக்கு போய் காட்டுறேன் வாங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த இதான் பாத்தீங்கன்னா டீ தலைங்க. இந்த கொழுந்து தான் வந்து பொரிப்பாங்களாமா. நாங்க கேட்டது வரைக்கும் இந்த கொழுந்து தான் பொரிச்சு வந்து அப்படியே வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சு விட்றாங்க. பாத்தீங்களா?
அங்கே என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரையல் காமிச்சிருவாங்க, அந்த டிவியில் வந்து காமிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சூஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ரோலர் கோஸ்ட் வந்து சூஸ் பண்ணியிருந்தேங்க. நாங்கள் போனது வந்து ஒரு காம்போ ஆஃபர் அப்படின்ற மாதிரி வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அதாவது ரோலர் கோஸ்ட்டு, ஜிப்லைனு, அப்புறம் இன்னொரு பேர் வந்து மறந்து போச்சு. அது பார்த்திங்க அப்படின்னா சேரில் உட்காந்துட்டு போகிற மாதிரி இருக்குங்க. சேர் ஜிப்லைன் நினைக்கிறேன், அதில் போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் சேஃப்டிங்க. நமக்கு வந்து எந்தெந்த பக்கம் லாக் பண்ணுமோ கை கால் எல்லாத்தையும் சேர்த்து லாக் பண்ணி விட்ருவாங்க. நம்ம கீழே விழுகாத அளவுக்கு ஃபுல்லாக லாக் பண்ணிடுவாங்க. என்ன லைட்டாக கொஞ்சம் பயமாக இருந்தாலும் பட் அந்த அளவுக்கெல்லாம் வந்து பயம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த ஆக்டிவிட்டீஸில் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபால்ஸு பக்கத்தாலே வந்து போகிற மாதிரி தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஃபால்ஸு வந்து போயிருந்தாங்க. இந்த ஃபால்ஸு நேம் வந்து சிக்கிமங்கி ஃபால்ஸோ சம்திங் ஏதோ சொன்னாங்க. அப்புறம் அந்த ஃபால்ஸையும் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டோம். என்ன அங்கே என்ன பொருள் வாங்கினாலும் ரேட்டு எச்சுங்க. ஸோ அது கொஞ்சம் தான் எனக்கு மனசு உறுத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் டப்பா பத்து ரூபாய்க்கு வாங்குவோம். ஆனால் இங்கே வந்து அதே அன்னாச்சி நாற்பது ரூபாங்க.
ஆமா, இப்படிதான் இருக்கு நடந்து போறது.
அப்புறம் அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து ஜிப்லைன் தான் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. இது நாங்கள் வந்து சேர் ஜிப்லைனில் வந்து அங்கேருந்து வந்திருந்தோம். ஸோ அங்கேருந்து எடுத்த ஒரு வீடியோ தான். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சுங்க. இருந்தாலும் வந்து லைஃப்பில் இதெல்லாம் வந்து ஒரு அட்வென்ச்சர்னு சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து வயசு இருக்கும்போதே வந்து நம்ம என்ஜாய் பண்ணிடுறோங்க. வயசான காலத்தில் நம்மளோட கையுங்கால அதுக்கு வந்து ஒத்துழைக்குமா இல்லையான்னு கூட நமக்கெல்லாம் தெரியாது. வயசாயிருச்சு அப்படின்னா கை வலி, கால் வலி, மூட்டு வலி எல்லா வலியுமே வந்துடும். ஸோ வயசு இருக்கும்போதே நம்ம லைஃப்பில் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணிடணுங்க. ஏன்னா பணங்காசெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு வந்து ஈஸியாக சம்பாரிச்சிடலாம். ஆனால் இந்த ஒரு மூமெண்ட்டெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா லைஃப்பில் கடைசி வரைக்கும் வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்போம். இதில் ட்ரோனில் வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. சரி ஓகே, நம்ம இரநூத்தம்பது ரூபாய்க்கு யோசிச்சோம் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு மூமெண்ட் நமக்கு வந்து லைஃப் லாங் கிடைக்காது. ஸோ வந்து வீடியோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சேஃப்டியாக தான் இருந்துச்சுங்க. நமக்கு கீழே வந்து அந்த ஒரு ஃபால்ஸ் போகுது, மேலே வந்து இந்த ஜிப்லைனில் போகிறது வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து வார்த்தையில் வர்ணிக்கவே முடியாது. நீங்களும் லைஃப்பில் போய் ஒன் டைமாவது இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி பார்த்தா தான் அதோட ஃபீலிங்ஸ் வந்து புரியும். என்ன கொஞ்சம் அமௌண்ட்டு செலவாகும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க வேணாங்க. நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளே ஏற்ற மாதிரி தான் எல்லாமே இருக்குதுங்க. ஏன்னா நாங்கள் வந்து காம்போ ஆஃபராக சூஸ் பண்ணியிருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. அப்புறம் வீக்கெண்ட்ஸில் போகிறதுனால ஃபுல் டிராஃபிக்குங்க. எல்லாம் மூணாறுலேருந்து வெளியே போகிற வண்டி தான். எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், அடிதலைக்கு வரைக்கும் ஃபுல்லாக வண்டி நின்றுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏதோ நாங்கள் டூ வீலரில் போனதுனால தப்பிச்சோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா காரில் வந்தவங்க எல்லோரும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குதுன்ட்டு. அப்புறம் ஒரு பஸ்ஸு போனால் இன்னொரு பஸ்ஸு வர்றதுக்கு வந்து இடம் இல்லைங்க. அதாவது வந்து ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க போல், கொஞ்சம் வேலை நடந்துகிட்டு இருந்தனால ஃபுல் டிராஃபிக் ஆகி போச்சு. அப்புறம் அங்கே ஃபேமஸாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் இருந்துச்சுங்க. ஹோம்மேடு சாக்லேட்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டப்பா வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பார்க் இருக்கும். ஸோ வந்து நேஷ்னல் பார்க்கில் அந்த வரையாடெல்லாம் இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்புறம் நாங்கள் இந்த ஒரு ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா டீ தூள்லாம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. அப்படியே பார்க்குறதுக்கு சும்மா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. டீ தூள், மீன் ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து மூணாருக்கு போயிருக்கீங்க அண்ட் then இனி போகிறீங்க அப்படின்னு தான் கமெண்ட் பண்ணுங்கள். போகிறவங்க வந்து பார்த்து பத்திரமா சேமாக சேஃபாக போயிட்டு வாங்க. ஸோ பாய், இனி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.